அனைவருக்கும் வணக்கம். பலன் சொல்வதற்கு தேவையான ஒரு பிரசன்ன ஆயுதம் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு மிக சிறப்புற அமைய உள்ளது. விருப்பமுள்ள உறுப்பினர்கள் கலந்து கொள்ளலாம். அதற்கான வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து தேவையானவங்க பயன்படுத்திக்கிங்க. 15 வகுப்பாக இந்த வகுப்பு அமையும். கட்டணம் தொடர்பான விஷயங்கள், வகுப்பு தொடர்பான சிறப்பம்சங்கள் மற்றும் ஏனைய தகவல்கள் அனைத்தும் வாட்ஸ்அப் குழுவில் தெரிவிக்கப்படும். வாட்ஸ்அப் குழுவிற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். தேவையான சந்தேகங்கள் வாட்ஸ்அப் குழுவில் தரப்படும். மிக்க நன்றி.